ஓசூரில் இந்திய தேசிய real estate builders land developers நில தரகர்கள் நல சங்கத்தின் சார்பில் பதவியேற்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் சாலையில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இன்று இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நில சங்கத்தின் சார்பில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. பதவியேற்பு விழாவில் மாவட்ட தலைவர் அரிமா என் சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. அவர் ஓசூரில் சங்கத்தின் மூலமாக பில்டர்ஸ், கட்டிட தொழிலாளர், ரியல் எஸ்டேட் தொழிலாளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணையாக நின்று சங்கம் பேசினார். ஓசூர் மாநகரத்தில் நகர தலைவர் என் மாதேஷ், நகர பொருளாளர் ராதாகிருஷ்ணன், ஒன்றிய துணைத் தலைவர் ஃபாரூக், ஒன்றிய துணை செயலாளர் திம்மராஜ், நகர செயலாளர் தலைவர் சிவகுமார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். மாவட்ட தலைவர் அரிமா என் சுந்தரராஜன் அவர்கள் பிறந்த நாளை சமூகத்தின் மூலமாக கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மற்றும் விழாவில் மாவட்ட துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி பி கிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் பி ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் அரிமா எம் பி ராஜேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியம், மாவட்ட ஆலோசகர் அரிமா ராஜா, நகர செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய தலைவர் அரிமா ஜெயராமன், தொகுதி தலைவர் வரதராஜ், தொகுதி செயலாளர் சேகர் சக்திவேல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அரிமா சீனிவாசன், செயற்குழு உறுப்பினர் ஈஸ்வரன், செயற்குழு உறுப்பினர் சீனிவாசன், சசிகுமார், செயற்குழு உறுப்பினர் பிரபு, செயற்குழு உறுப்பினர் முகமது, செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் மற்றும் எஸ் ஜார்ஜ், செயற்குழு சங்கத்தின் சார்பாக பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எஸ்டேட் பில்டர் லேண்ட் டெவலப்பர் நிலத்தரகர் நல சங்கம். இது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம். முதல்ல வந்து நான் வந்து எங்களுடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கு, நிர்வாகிகளுக்கு என்னுடைய அன்பான இந்த நேரத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த சங்கம் வந்து இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் லேண்ட் டெவலப்பர் சங்கம்னா இது வந்து அகில இந்திய சங்கம்னு சொல்லி இதுக்கு பேரு. இது எதனால் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஏறத்தாழ ஒரு 21 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் வி என் கண்ணன், மாநில தலைவர் அவர் தான் இந்த சங்கத்தை நிறுவியவர். வி என் கண்ணன் அவருடைய பெயர். சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு ஏமாற்றம் இருந்தது. அவர் தொழில் செய்யும் போது தரகர்கள்னு சொல்லி அவங்களுக்கு வேலை செய்யும் பொழுது கூலி கொடுக்காமல் ஏமாற்றியிருக்கார். அப்போ ஏமாற்றப்பட்ட பொழுது நம்ம இந்த அளவுக்கு ஒரு திறமையா இருக்கும் பொழுது நமக்கே இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அக்கிரமம் நடந்திருக்கு, நம்ம இது போன்ற நம்மளை தொழில் சார்ந்த நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவரால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சங்கம். இந்த சங்கத்திலே பயணிக்கக்கூடிய எந்த தொழிலை சேர்ந்தவங்களுக்கு யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் என்னுடைய மாநில தலைவர் ஓடோடி வந்து அந்த இடத்துல பிரச்சனை சால்வ் செய்வார். அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் 5 நபர்களுடன் அமைக்கப்பட்ட இந்த சங்கம் இன்று தமிழகம் முழுவதும் இரண்டு பாண்டிச்சேரியிலும் இருக்கு இந்த சங்கம், கேரளாவிலும் இருக்கிறது. மூன்று மாவட்டங்களை இப்போது கவர் கொண்ட இந்த சங்கம். எதற்காக இந்த சங்கத்தின் வலிமை என்ன, இந்த சங்கத்தின் நோக்கம் என்னவென்றால், அதாவது தரகர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதாவது தரகர்கள் வந்து ஒரு தெய்வம் போன்றவர்கள். எப்படின்னு சொல்லி கேட்டா, வீடு இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு நாங்க தான் வந்து இடம் வாங்கி கொடுக்குறோம். இடம் வாங்கி கொடுக்குற வரைக்கும் எங்களை ராசா கண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சுறாங்க, பேசுறாங்க. இடம் வாங்கி அக்ரிமெண்ட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே தரகர்களை வந்து அதாவது பேப்பர் கிழிச்சு போற மாதிரி கிழிச்சு போட்டு அவங்களை கேவலப்படுத்துறாங்க. அவங்களெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுக்காக அவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த சங்கத்தை வந்து எங்க மாநில தலைவர் ஆரம்பிச்சாரு. அவர் வழியில எங்க சங்கத்தை நாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்களை ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கு தலைமையை என்ன போட்டு இருந்தாரு. இந்த 2 ஆண்டு காலமாக நாங்கள் எங்கள் ஒசூர் மாநகரில் நிறைய ரியல் எஸ்டேட் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, லேண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் தீர்த்து வச்சிருக்கிறோம். அதே போல தீர்த்து வச்சிருக்கிறோம், பிரச்சனை எல்லாம் சால்வ் செஞ்சிருக்கிறோம். இப்போது பொதுமக்கள் மத்தியிலாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், இல்ல காவல் நிலையத்திலாகட்டும், எங்களுடைய சங்கம் பெயரை சொன்னாலே ஓரளவுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் உயர அளவுக்கு உயரக்கூடிய அளவுக்கு நாங்கள் எல்லாமே பாடுபட்டிருக்கிறோம், இந்த சங்கத்தை வளர்த்திருக்கிறோம். அதே போல இந்த சங்கத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப கட்டிட தொழிலாளிகள் இருக்காங்க இல்லையா, கட்டிட தொழிலாளிக்கு கவர்மெண்ட்ல வந்து இப்ப 1200 ரூபாய் இப்ப அரசாங்க அதாவது ஓய்வூதிய பணம்னு சொல்லி நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. கட்டிட தொழிலாளிகளுக்கு வந்து 3000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சங்க சார்பாக இந்த இடத்துல நாங்க எங்களுடைய மாநில தமிழக முதல்வரை நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எங்க சங்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல எங்க தரகர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி வாரியம் இது வரைக்கும் இல்லை. ஏறத்தாழ 21 ஆண்டு காலமாக தரகர்களுடைய அமைப்பு சங்கத்தில் சேர்த்துன்னு தரகர்களுக்கு ஒன்று ஒரு தனி வாரியம் வேணும்னு சொல்லிட்டு எங்க மாநில தலைவர் போராடுகிறார். அவரோடு நாங்களும் சேர்ந்து பயணிக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். அதை வந்து இந்த நேரத்தில் எங்கள் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சார்பிலே எங்க மாநில தலைவரின் வேண்டுகோள் படி அவருடைய அனுமதியோடு எங்களுக்கு தனி நல வாரியம் இந்த தரகர்களுக்கு வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வலுவாக இந்த இடத்துல நாங்கள் வைக்கிறோம். எதற்காக என்றால், இப்பொழுது அரசாங்கத்திலே நிறைய நிறைய அரசாங்க பணம் இருக்கின்றது, தொழிலாளர்கள் போய் முறைப்படி சேர்றதில்ல. அதை முறைப்படி எடுத்து சென்று சொல்லக்கூடிய அதாவது சேர்க்கக்கூடிய இடத்துல இந்த சங்கம் இப்ப செயல்படுத்த வருகிறது. அதே போல தமிழகத்திலே நிறைய தொழிற்சங்கங்கள் இருக்கின்றது, இது எல்லாருக்குமே தெரியும். எல்லா தொழிற்சங்கங்களையும் இப்ப எங்க சங்கத்தோட வந்து இணையறாங்க. காரணம், எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக இந்த சங்கத்தை வழிநடத்தி ஒரு நல்ல வலுவான நிலைக்கு எடுத்து சென்றிருக்கிறார். இப்பொழுது எங்களுடைய கோரிக்கையை இந்த இடத்துல நாங்கள் வைத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை மாநில தலைவர் அவர்களும் ஆல்ரெடி முதலமைச்சர்கிட்ட கொடுத்திருக்கிறாரு. அதை வந்து பரிசீலனை செய்து கண்டிப்பாக நிறைவேற்றி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல இன்னொரு சிறப்பான என்னுடைய சங்கத்தின் சிறப்பான இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, எங்க மாநில தலைவர் வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு ஆண்டு விழா செய்வாருங்க. அந்தபடி ஆண்டு விழா வந்து கேரளாவில் நடத்திருக்காரு, பாண்டிச்சேரியில் நடத்திருக்காரு, ஆந்திரா ஹைதராபாத்ல நடத்திருக்காரு. இப்பொழுது டெல்லியிலே நடத்த திட்டமிட்டுகிறார். டெல்லியிலே மே மாசமா நவம்பர் 2 வந்து டெல்லியில எங்க சங்கத்தோட ஆண்டு விழா இருக்கு. எதுக்கு டெல்லியில வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த சங்கத்தை பற்றி தமிழகத்துல ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இதே வந்து மத்திய அரசையும் நாங்க வலியுறுத்தி எங்க கோரிக்கையை அந்த இடத்துல நாங்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில எங்களை எல்லாம் டெல்லிக்கு அழைத்து சென்று இந்த சங்கத்தின் வாயிலாக மத்திய அரசிடம் எங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று இந்த நேரத்தில் கூறி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எங்கள் மாநில தலைவர்களுக்கும், எங்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் மாவட்ட சார்பாகவும், என்னுடைய சார்பாகவும், என்னுடைய குடும்ப சார்பாகவும் இன்று என்னுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் நிகழ்வை நீங்கள்லாம் வந்து கலந்து கொண்டு என்னை வாழ்த்தியதற்கு உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி கூறி பாராட்டி நன்றி மகிழ்கிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.